Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மிகவும் வயதானவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். இப்போ அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு வயதுக்கு கிட்ட வந்தவங்கெல்லாம் கண்களுடைய பார்வை கொஞ்சம் மங்கலாக இருக்கும், காது கேட்கும் திறன் குறைவாக இருக்கும். இப்போ இளைஞர்களுக்கே இன்றைக்கு நிறையா ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால, ஹெட்ஃபோன் போட்டு யூஸ் பண்ணுறதுனால அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அப்போ வயதானவர்களுக்கு நிச்சயமாக அந்த ஒரு எழுபது எண்பதுலாம் வரும்பொழுது அந்த ஒரு நிலை ஏற்படும். அவர்களுக்கும் கேட்கும் திறன் நன்றாக இருக்கணும், விஷன் நன்றாக இருக்கணும். இந்த பஞ்சபூதத்தினுடைய அற்புதமான ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அதை நம்ம கரெக்டாக பயிற்சியின் மூலம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக வயதுங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டரே கிடையாது. நிச்சயமாக அந்த உறுப்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கும் பொழுது கண் பார்வை நன்றாக இருக்கும், காது கேட்கும் திறன் நன்றாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நம்ம அது சார்ந்த பயிற்சிகளை தான் எடுத்துக்கிட போகிறோம். பொதுவாகவே நீங்கள் மனதை எப்பொழுதுமே சாந்தமாக மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். கவலை ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. பிறப்பு இறப்பு இடைப்பட்ட வாழ்க்கை வாழ்நாட்கள். இந்த வாழ்நாட்களில் ஒவ்வொரு நொடியும் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறத மகிழ்ச்சியாக மூச்சை உள்ளெழுத்து மகிழ்ச்சியாக மூச்சை வெளியே விடணும். இதை இப்பொழுதே நீங்கள் பழகிக்கிட்டீங்கன்னா நூற்றி இருபது வயது வரை சிறப்பாக வாழலாம். அப்புறம் நமக்கு காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இவர்களெல்லாம் உணவு என்ன மாதிரி எடுத்துக்கணும்? மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை கிடைக்கும், வாரத்தில் இரண்டு நாட்கள் உணவு எடுத்துக்கோங்க. மணத்தக்காளி கீரை கிடைக்கும், வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்கோங்க. அத்திப்பழம் உணவில் வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்கோங்க. கருப்பு திராட்சை பழம் வாரத்தில் மூன்று நாட்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு வயதை தாண்டியதுக்கப்புறம் நிறைய சாதம் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. சாதத்தை குறைத்து கொள்ளுங்கள். வெஜிடபிள் சால்ட் மாதிரி சாப்பிட்டுட்டே வாங்க. வாழைப்பழம், அதை வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து ஒரு பழம் பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. மலை வாழைப்பழம் உணவில் எடுத்துக்கோங்க. செவ்வாழைப்பழம் உணவில் எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் அது உங்களுக்கு வயதானவர்களுக்கு மென்று சாப்பிட முடியாட்டா ஜூஸாக சாப்பிட்டுக்கோங்க. அதில் பால் சீனி சேர்க்காம ஒரு மருந்து மாதிரி அப்படியே அதை ஜூஸ் பண்ணி அதை சாப்பிட்டுக்கோங்க. அதில் ஜீனி சேர்க்காம சாப்பிடுங்க. இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன பயிற்சிகளாக பண்ணிக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸ் பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு காது கேட்கும் திறன் நன்றாக இருக்கும், விஷன் நன்றாக இருக்கும். அதிகாலையில் சூரியனை பார்த்து இந்த மாதிரி அமர்ந்து நிமிர்ந்து உட்காந்து சூரிய ஒளி கண்ணில் படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் முதல் அஞ்சு நிமிடம், ஆறுலேருந்து ஆறு பத்துக்குள்ளே உட்காந்துருங்க. மாலை அஞ்சரைலேருந்து ஆறு மணி அந்த டயத்தில் ஒரு ஐந்து நிமிடம் சூரிய ஒளி உங்கள் மேலே படட்டும். அந்த கண்ணை பார்த்துட்டு அப்படி அமைதியாக உட்காந்துருங்க. அப்போ சூரிய ஒளி படப்படப்பட உங்களுக்கு கண்கள், கண் நரம்புகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன பயிற்சிகளை தான். இதை நீங்கள் கரெக்டாக அன்றாட வாழ்க்கையில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். நேயர்களே, இப்பொழுது நமக்கு கண்கள் சீராக சிறப்பாக இயங்கக்கூடிய முத்திரைகள் பார்க்க போகிறோம். சேரில் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. நீங்கள் கை முட்டியில் வச்சுக்கலாம். ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். கண்களை மூடி கண்கள், கண் நரம்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடம் வரை இருந்துக்கலாம். தொடர்ந்து சற்று வயதானவர்கள் ஃபைவ் மினிட்ஸ் இருக்க முடியலன்னா இரண்டு நிமிடம் முதல் மூன்று நிமிடம் இருந்துக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் மூன்று நிமிடங்கள். முடிக்கும் பொழுது ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விட்டுருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காது நன்றாக கேட்பதற்கு ஆகாய முத்திரை பண்ண போகிறோம். முதல்ல மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. நடுவிரல், பெருவிரல் நுனி. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. காது, காது நரம்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறோம். மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விட்டுருங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சண்முகி முத்திரை பண்ண போகிறோம். பெருவிரல்னால ரெண்டு காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க நல்லா. மீதி விரல்களை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சியை பொறுமையாக பண்ணிகிட்டே வாங்க. இப்போ கை அப்படி இந்த மாதிரி வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு பண்ண போகிறோம். ஆதி முத்திரையில் நல்லா மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. மூச்சை மட்டும் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை இந்த மாதிரி ரெண்டு கட்டை விரல் இப்படி வச்சுக்கோங்க. கீழே இருந்து மெதுவாக கைக்கு மேலே கொண்டாங்க. கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே வரட்டும். நல்லா மேல் நோக்கி பாருங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக கைகளை கொண்டாங்க. கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே கண் கிழவன் கீழ் நோக்கி வரட்டும். மீண்டும் ஒரு முறை மெதுவாக கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே கண் மேல் நோக்கி வரட்டும். நல்லா மேலே வந்தோடனே வெளியே நல்லா மேல் நோக்கி பாருங்கள். ஒரு five second. One two three four five. மெதுவாக கீழே கொண்டாங்க. கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே வரட்டும். இந்த மாதிரி ஒரு மூன்று முறை ஐந்து முறை பண்ணிக்கோங்க. இப்போ நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை. இப்போது சுகப்பூரக பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறோம். ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணி இப்போ அஞ்சலி முத்திரையில் ஒரு சின்ன பயிற்சி பண்ண போகிறோம். கை இந்த மாதிரி கும்பிட்டுக்கோங்க. எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுறணும். மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விடுறோம். மூச்சை உள்ளே இழுக்கிறோம். மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ ஒரு சின்ன ஒரு சக்கரா தியானம் பண்ண போகிறோம். ரெண்டு கை சின்முத்திரை, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படியே வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் நல்ல பிராணசக்தி வயிற்று உள்பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்ணுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய அந்த பிராணமுத்திரை மீண்டும் ஒரு தடவை பண்ண போகிறோம். முதல்ல மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மேயத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. நீங்கள் கை ம முட்டியில் வச்சுக்கலாம். ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. எழுபது, எண்பது, தொண்ணூறை தாண்டியவர்களுக்கும் நல்ல பலனுள்ள பயிற்சி. அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், ஐடி பீப்புள்ஸு, தொடர்ந்து லேப்டாப் பார்த்து ஒர்க் பண்ணுறவங்க, அவர்களும் நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு நாற்காலியில் அமர்ந்து இந்த பயிற்சி பண்ணுங்கள். உங்களது கண்கள் சிறப்பாக இருக்கும். காதுகள் கேட்கும் திறன் வயது ஆக ஆக மிகச் சிறப்பாக கேட்கக்கூடிய திறன் கிடைக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் நீங்கி வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.